வணக்கம். Mesham ராசிக்கான செப்டம்பர் 2024 மாத ராசிபலன். இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்கள் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய மாதமாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் நிதி நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். ஏனெனில் மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார் மற்றும் உங்கள் சொந்த ராசியான கும்ப ராசியில் உங்கள் 11வது வீட்டில் அமர்ந்து உங்கள் வருமானத்தை அதிகரிப்பார். ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரிய பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதால் வருமானம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்கள் கடின முயற்சி மற்றும் கடின உழைப்பை கடக்க வேண்டியிருக்கும். இதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டில் ராகு மற்றும் கேதுவின் செல்வாக்கிலும் செவ்வாய் மற்றும் குரு செல்வாக்கிலும் இருப்பதால் மாதத்தின் ஆரம்பம் வியாபாரிகளுக்கு சற்று பலவீனமாக இருக்கும். ஆனால் செப்டம்பர் 18 முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியில் இருக்கிறார். துலாம் உங்கள் 7வது வீட்டில் நுழைவதால் தொழில் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். 5ஆம் வீட்டின் அதிபதி 5ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு வலுவான திசையை காட்டுவார் மற்றும் கடின உழைப்பின் மூலம் கல்வியில் முன்னேறி வெற்றி பெறுவீர்கள். காதல் உறவுகளில் சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். இருப்பினும் உங்கள் காதலியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வீர்கள். மாதத்தின் முற்பாதி தாம்பத்திய வாழ்க்கையில் சற்று பலவீனமாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் மகிழ்ச்சி வர ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கை சீராக இருக்கும். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான செப்டம்பர் 2024 மாத ராசிபலன்.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் நீடிக்கப் போகிறார். இதனால் பணியிடத்தில் அதிக வியர்வை சிந்த வேண்டியிருக்கும் மற்றும் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் இருக்கலாம் மற்றும் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களின் வேலையைச் செய்வது போல் உணரலாம். உங்களின் இந்த கடின உழைப்பு இப்போது மக்களுக்கு தெரிவதில்லை. உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் பொறுமையாக இருந்து உங்கள் வேலையில் மும்முரமாக இருக்க வேண்டும். வரும் காலம் உங்களுடையது. அதனால் உங்கள் உழைப்பு வீண் போகாது, நல்ல வெற்றியை தரும். மாதத்தின் முற்பாதியில் 6ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவான் கேது பகவானுடன் சேர்ந்து 5ஆம் வீட்டில் அமர்வதால் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படுவதுடன் அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். முழு வெற்றி பெறுவதில் சந்தேகம் இருக்கும். செப்டம்பர் 18 முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் நுழைகிறார். இது உங்கள் வேலையில் ஸ்திரத்தன்மையையும் சாதகத்தையும் கொண்டு வரும் மற்றும் உங்கள் சவால்கள் குறையும். உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீர்கள். இதனால் பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். குரு மாதம் முழுவதும் முதல் வீட்டில் அமர்ந்து உங்கள் 7வது வீட்டில் முழு பார்வை செலுத்தி உங்கள் தொழிலுக்கு செழிப்பை வழங்குவார். உங்கள் சிந்தனையும் புரிதலும் வளரும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் வணிகத்திற்கு சாதகமாக இருக்கும் மற்றும் சமூகத்தில் உங்களுக்கும் உங்கள் வணிகத்திற்கும் வித்தியாசமான இடத்தை வழங்கும். உங்கள் எதிரிகள் 4 பேரும் பிளவுபடுவார்கள் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். 7வது வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் பேச்சில் சற்று கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இப்படிச் செய்தால் இந்த தொழில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் தரும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான செப்டம்பர் 2024 மாத ராசிபலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது. ஆனால் இந்த மாதம் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். இதை நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே மனதில் வைத்து உங்கள் பணத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை முன்கூட்டியே கவனிக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் வேலை விஷயங்களில் புத்திசாலித்தனத்தை காட்டுவீர்கள், ஆனால் சில நேரங்களில் அதிக புத்திசாலித்தனத்தை காட்டுவது தீங்கு விளைவிக்கும். எனவே நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக வேலை செய்ய வேண்டும். இதனால் எந்த பெரிய பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது. வியாபாரிகளுக்கு மாதம் சாதாரணமாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும், ஆனால் சில புதிய தொழில் உறவுகள் உருவாகலாம். வெளிநாட்டு மூலங்களிலிருந்து பணம் வந்து சேரலாம். வியாபாரம் கூடும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதி சாதகமாக இருக்கும். திருமண உறவுகளில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் ஆக்கிரமிப்பு உங்கள் உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சுமாராக இருக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்பால் உங்கள் நாளை மேம்படுத்த முடியுமா இல்லையா, படிப்பில் நல்ல பலன்களை பெற முடியுமா இல்லையா என்பது உங்கள் படிப்பை பொறுத்தது. குடும்ப வாழ்க்கையில் பரஸ்பர நல்லிணக்கம் குறையும். இருப்பினும் அன்பு நிலைத்திருக்கும். அது குடும்பத்திற்கு மிகவும் முக்கியமானது. எனவே உங்கள் குடும்பத்தை ஒற்றுமையாக வைத்திருக்க நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.